சொந்த செலவில் பண்ணிக்கலான்னாக்கா என்ன அர்த்தம் புரியலையே.
அதை எண்ணிக்கை வேணும்னா நீங்க வந்துட்டு சொந்த செலவு.
தேர்தல்னா அப்போ எலெக்ஷன் நடத்துறது கூட சொந்த செலவில் வேணால் நீங்கள் எலெக்ஷன் நடத்திக்கோன்னு வர ஜட்ஜி. திருடு போச்சுன்னு நீ சந்தேகப்படுறேன்னாக்கா உன் சொந்த செலவில் திருடர் கண்டுபிடிச்சிக்கோ அப்படிங்கிறார். இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, ஒரு வேலை வாய்ப்பு இல்லை, ஒன்று இல்லை, ஒரு இளவும் இல்லை இந்த நாட்டில். அப்படி இருக்கும்போது எந்த தைரியத்தில் நீ தேர்தலில் வந்து ஜெயிப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற? வாக்கேந்திரத்தை வச்சுக்கிட்டு தான் டெக்னாலஜி ஏமாற்றிக்க இது பண்ணிக்கிட்டு இருக்கிற. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மக்களுக்கும் பாஜக தேர்தல் ஆணைய கூட்டணிக்கும் நடக்கிற ஒரு போர் இது. இதில் மக்கள் தோல்வி அடைந்தார். தேர்தல் முடிவுகளுக்காக நம்ம ஜூன் 4ஆம் தேதி வரலும் காத்திருக்க வேண்டியதில்லை. முடிவுகள் தெரிஞ்சு போச்சு. பார்லிமெண்ட்டில் அப்போயே சொல்லிட்டார், 400 இடங்கள் நாங்கள் ஜெயிப்போம்னு. அப்போயே நான் சொன்னேன், முடிவுகளை அறிவிச்சுட்டு தேர்தல் நடக்கிற ஒரே கண்ட்ரி, 130 கோடி மக்களுக்கு எதிராக 5000 ஆஃபீஸர்களை வச்சு மோடி தன்னுடைய ஆட்சியை நிலைநிறுத்திக்க பார்க்குறார். ஐக்கிய நாடுகள் சபை சொன்னது சரியாக இருக்குது. இந்தியாவில் தேர்தல் நேர்மையாக நடக்கவில்லைன்னு அவங்க சொன்னது கரெக்டாக இருக்குது. நினச்சா வருத்தமாக இருக்குது. உங்களை போன்ற இளைஞர்களாக என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியல.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மருத்துவர் Kantharaj அவர்கள். வணக்கம் சார். சார், இன்னைக்கு எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த இவிஎம் பற்றின ஒரு தீர்ப்பு வந்திருக்குங்க சார். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது தேவையில்லாத சந்தேகத்துக்கு வழிவகுக்கும், இந்த மாதிரி ஒரு அமைப்பை நீங்கள் சந்தேகப்படக்கூடாதுன்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மனுக்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உச்சநீதிமன்றம் சொன்னதா இது?
ஆமாங்க சார்.
இதுக்கு மறுமனு இது தாக்கல் பண்ண முடியாதா?
இல்லை,
இல்லை அடுத்த அப்பீல் போக முடியுமான்னு கேட்குறேன்.
இதற்கு மேல்முறை மறுசீராய்வு கேட்கலான்னு நினைக்கிறேங்க சார்.
மறுசீராய்வு கேட்கலாமே, கேட்கலாம்னு நினைக்கிறேன். இது எதிர்பார்த்த தீர்ப்பு, எதிர்பார்த்த தீர்ப்பு. அதனால தான் மோடி அவ்வளோ தைரியமாக பேசினார். முஸ்லீம்களெல்லாம் தாக்கி எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிடுவேன்னு அவர் பேசுனதுக்கு காரணம் தீர்ப்பு தனக்கு வரப்போகுதுங்கிறது தான். ஆக தேர்தல் முடிவுகளுக்காக நம்ம ஜூன் 4ஆம் தேதி வரலும் காத்திருக்க வேண்டியதில்லை. முடிவுகள் தெரிஞ்சு போச்சு. பார்லிமெண்ட்டில் அப்போயே சொல்லிட்டார், 400 இடங்கள் நாங்கள் ஜெயிப்போம்னு. அப்போயே நான் சொன்னேன், முடிவுகளை அறிவிச்சுட்டு தேர்தல் நடக்கிற ஒரே கண்ட்ரி, எத்தனை இடத்துல நாங்கள் ஜெயிப்போங்கிறத ஒரு பிரைம் மினிஸ்டர் அவர் சொல்லிட்டார். அதை நிறைவேற்றுற கடமை வந்து இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது. தேர்தல் ஆணையத்துக்கு தகுந்த மாதிரி போகிறாங்க. நீதிபதிகள் அவங்களோட இருக்கிறாங்க. அப்புறம் என்ன இருக்குது? ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மக்களுக்கும் பாஜக தேர்தல் ஆணைய கூட்டணிக்கும் நடக்கிற ஒரு போர் இது. இதில் மக்கள் தோல்வி அடைந்தார், அவ்வளோதான்.
இந்த இவிஎம்மாக இருக்கட்டும், இல்லை VVPAT இருக்கட்டும், அதில் நம்ம பெட்டிஷனர் சைடு நிறைய ஆர்குமெண்ட்ஸ் எடுத்து வைக்கிறாங்க. இருந்தாலுமே தேர்தல் ஆணையம் சைடு வந்துட்டு மக்கள் தொகையை கணக்கெடுப்பு சொல்கிறாங்க, இந்த தொழில்நுட்பத்தில் நீங்கள் என்ன தவறை கண்டுபிடிச்சிங்கன்னு கேள்வி வைக்கிறாங்க. ஆனாலுமே நம்ம சைட்லேருந்து சரியான ஒரு விதத்தை நம்ம எடுத்து வைக்கலைங்கிறது தான் அதில்.
எடுத்து வைக்கல. இப்போது பக்தவச்சலம் இப்போ சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது காங்கிரஸ் வந்து கடைசியாக 62வது வருஷம் நடந்த தேர்தலில் பூந்தமல்லியில் தேர்தலில் நிற்கிறார். பக்தவச்சலம் சீஃப் மினிஸ்டர் போ நிற்கிறாரு. அவரை எதிர்த்து நின்னோர் ராஜரத்னம் திமுக காரர் கேஸ் போட்டார். அவர் வந்து தேர்தல் நடந்ததில் தப்பு இருக்குது அப்படின்னு இது பண்ணார், ஊழல் நடந்ததுன்னு. கோர்ட்டில் அந்த அவருடைய ராஜரத்னத்துடைய வக்கீல் ஆர்கியூ பண்ணுறார், ஓட்டு பெட்டியை திறக்காமலேயே போட்டுக்கிற வாக்கு சீட்டுகளை வெளியே எடுத்து இது பண்ண முடியும் அப்படின்றார். அதை நிரூபிங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டு கேட்குது. தேர்தல் ஆணையத்தை கூப்பிட்டு வாக்கு பெட்டிகளை கொண்டாங்க அப்படின்னாங்க. 2 பொட்டியை கொண்டு வந்தாங்க, சீட்டுகளை போட்டாங்க. அந்த வக்கீல் கிளீனாக பொட்டியை திறக்காம வாக்கு சீட்டுகளை வெளியே எடுத்தார். கோர்ட்டால் ஒன்றும் பண்ண முடியல, சீஃப் மினிஸ்டர் வெளியே அனுப்ப முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரில. நல்ல காலத்துக்கு அதுக்குள்ளே அடுத்த தேர்தல் வந்துருச்சு. 67 தேர்தல் வரல, அதை இழுத்துக்கிட்டு போயிட்டாங்க. தேர்தல் நெருங்கிட்டு தான் அதை இது பண்ணல. அப்போது அன்னைக்கு இருந்த அந்த வக்கீல் அதை நான் ப்ரூவ் பண்ணுறேன்னு சொல்லி கொண்டு வர சொல்லி ப்ரூவ் பண்ணி காட்டினார். அது மாதிரி இதில் வந்து உங்கள் வாக்கு எந்திரங்களை கொண்டாங்க, நாங்கள் ப்ரூவ் பண்ணி காட்டுறோம்னு சொல்லியிருந்தால் அந்த ஜட்ஜி என்ன பண்ணியிருக்க முடியும்? இப்போது சண்டிகரில் என்ன பண்ணாங்க, அந்த அந்த தேர்தல் ஆணையர் எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கும்போது பிக்சரைஸ் பண்ணிட்டாங்க. பிக்சரைஸ் பண்ணதுக்கு பிறகு கோர்ட்டில் நடக்கும்போது சந்திரசூட் என்ன பண்ணார், கோர்ட்டு ப்ரொசீஜரையும் பிக்சரைஸ் பண்ணிட்டார்.
ஆமா,
இவங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. நேர்மையாக நடக்கணும்னு நினச்சா நடக்கும். இப்போ இருக்கிற ஜட்ஜி அதான் நம்ம ஏற்கனவே சொன்னோம். அவரும் அவங்க இப்போ நான் என்ன ஒரு இதுன்னாக்கா 130 கோடி மக்களுக்கு எதிராக ஒரு 6, 10, 500, 5000 ஆஃபீஸர்களை வச்சு மோடி தன்னுடைய ஆட்சியை நிலைநிறுத்திக்க பார்க்குறார். 5000 அதிகாரிகளும் மோடியும் 130 கோடி மக்களும் தான் இப்போ நடக்குது. இதில் நம்ம வந்து வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, மக்கள் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சும் அதை வெற்றியாக மாற்றுறதுக்கான அறிவு தேர்தல் இவங்க எதிர்கட்சிகளுக்கு இல்லைங்கிறத நினைக்கும் போது வருத்தமாக இருக்குது. அதுதான் வருத்தமாக இருக்குது. இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? எவ்வளவோ பேசிட்டோம்.
உச்சநீதிமன்றம் இதை தொடர்ந்து இன்னொரு வார்த்தை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு அதில் சந்தேகம் இருக்கு, இல்லை குறிப்பிட்ட தொகுதியில அந்த வேட்பாளருக்கு சந்தேகம் இருக்குன்னா உங்களோட சொந்த செலவில் நீங்க வந்துட்டு அந்த இவிஎம்ல செக் பண்ணிக்கலாம், அந்த குறிப்பிட்ட அந்த 5% நீங்க கவுண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
சொந்த செலவில் பண்ணிக்கலான்னாக்கா என்ன அர்த்தம் புரியலையே.
அதை எண்ணிக்கை வேணும்னா நீங்க வந்துட்டு சொந்த செலவு,
தேர்தல்னா அப்போ எலெக்ஷன் நடத்துறது கூட சொந்த செலவில் வேணால் நீங்கள் எலெக்ஷன் நடத்திக்கோன்னு வர ஜட்ஜி. எலெக்ஷன் நடத்த வேண்டியது அரசாங்கமாக, இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது அரசாங்கமாக அந்த வேட்பாளரா?
அந்த நீதிபதி அடுத்த தலைமை நீதிபதி ஆகக்கூடிய இடங்கள்ல
ஆக அவர் அந்த நீதிபதி உச்ச நீதிமன்றத்துக்கு போனாக்கா திருட்டுனாக்கா உன் சொந்த செலவில் திருடனை பிடிச்சிக்கோன்னு வர போட்டிருக்கு.
அப்படி தான் பார்க்குது. திருடு போச்சுன்னு நீ சந்தேகப்படுறேன்னாக்கா உன் சொந்த செலவில் திருடரை கண்டுபிடிச்சிக்கோ அப்படிங்கிறார்.
ஒருவேளை நிரூபிக்கப்பட்ட அந்த பணத்தை திரும்ப கொடுத்துறோன்றாரு.
பணத்தை திருப்பி கொடுத்துருவார். ஆனால் தீர்ப்பை மாற்ற மாட்டார் இல்லையா? அந்த யார் வெற்றி பெற்றாங்கிறது அந்த இது எலெக்ஷன் தீர்ப்பை மாற்ற மாட்டார். எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, 400 சீட்டு அவங்க வெற்றி பெற்று விட்டார், அதை நிறைவேற்றிட்டார். இன்னும் 4ஆம் தேதி வரை வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, தேர்தல் நடத்த வேண்டிய அவசியமும் இல்லை. ஐக்கிய நாடுகள் சபை சொன்னது சரியாக இருக்குது. இந்தியாவில் தேர்தல் நேர்மையாக நடக்கவில்லைன்னு அவங்க சொன்னது கரெக்டாக இருக்குது. இதுக்கப்புறம் உங்கள் கதி நினச்சா வருத்தமாக இருக்குது. உங்களை போன்ற இளைஞர்களாம் என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியல. ஆனால் இதை விட அதிகமாக ஆடினவங்களாம் இருக்காங்க. ஹிட்லரெல்லாம், ஹிட்லர், நெப்போலியன், முசோலினி, இப்போ 14th Louis எல்லாம் இதை விட பெருசாக ஆடினவங்க தான். ஒரு அழிவை நோக்கி போகும்போது இப்படிப்பட்ட வேகங்கள் தான் வரும். எல்லா தீர்ப்புகளும் அவங்களுக்கு சம்மந்தமாக தான் வரும்.
சும்மாவே மோடி அவ்வளோ கருத்துக்களை சொல்லுவார். ஆல்ரெடி ரொம்ப வெறுப்பு பேச்சவர் நிறைய பேசிட்டு இருக்காரு. இந்த நிலையில இப்போ உச்சநீதிமன்றத்தோட இந்த ஒரு தீர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ்க்கு மிகப்பெரிய ஒரு அடியா இருக்கும். இனிமே நீங்க உங்க புலம்பல்லாம் தாங்காது.
நிச்சயமான அடி காங்கிரஸுக்கு இல்லை, மக்களுக்கு விழுந்த அடி இது. மக்களுக்கு விழுந்த அடி. நீ என்னடா ஓட்டு போடுற? நான் முதல்ல இருந்தே தான் சொன்னேன். திருமாவளவன் அவர்கள் நடத்தின கூட்டத்தில் கூட நான் தான் சொன்னேன். ஒரு விவசாயிகள் போராடி அங்கே செத்து மடிஞ்சிக்கிட்டு இருக்கிறான். இந்த ஆள் எந்த தைரியம் இருந்தாக்கா போய் ஒரு ராமர் கோயிலை கட்டிக்கிட்டு பக்கத்தில் உட்காந்துருப்பார். என்ன காரணம்? நீ ஓட்டு போட்டு நான் ஒன்றும் ஜெயிக்கலை, எனக்கு வாக்கு எந்திரம் இருக்குது, அதை நான் என் கையில் வச்சுருக்கிறேன், அதில் என்ன வேணாலும் எனக்கு வேணுங்கிற மாதிரி நான் ஓட்டு போட்டுக்க போகிறேன். நீ என்னடா ஓட்டு போடுறது? அந்த தைரியம் இருந்ததுனால தானே விவசாயிகள் நீ இவ்வளோ அலட்சியப்படுத்தின. இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, ஒரு வேலை வாய்ப்பு இல்லை, ஒன்று இல்லை, ஒரு இளவும் இல்லை இந்த நாட்டில். அப்படி இருக்கும்போது எந்த தைரியத்தில் நீ தேர்தலில் வந்து ஜெயிப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற? வாக்கேந்திரத்தை வச்சுக்கிட்டு தான் டெக்னாலஜி ஏமாற்றி இது பண்ணிக்கிட்டு இருக்கிற. ஆக இந்த நீதிபதிகளை கையில் வச்சுக்கிட்டு இருக்கிற. அதான் முதல்ல இருந்தே நான் சொன்னது அதுதானே. அமலாக்கத்துறை, சில நீதிபதிகள், தேர்தல் ஆணையம், இப்போ புதுசாக சேர்ந்திருக்கிறது போதைப் பொருள் தடுப்புத்துறை. இதனால் வச்சுக்கிட்டு தானே மோடி தன்னுடைய ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு. இவங்களை எதிர்த்து மக்கள் போராட முடியாதா? ஒரு காலத்தில் போராடலாமா? வால்டேரும் ரூசோவும் பேசி இது பண்ணும்போது அந்த மேரி அந்துவானுங்கிற ராணி அவங்கள இவ்வளோதான் கிண்டல் பண்ணான்னு கிடையாது. பிரெஞ்சு புரட்சிக்கு முன்னாடி 14th லூயியோட மனைவி அப்படி தான் கிண்டல் பண்ணான்னு கிடையாது. 14th Louis யார் ராம வால்டேர், யார் ராம ரூசோ? அன்னைக்கு இருந்த நாடக கலைஞர்கள்லாம் வால்டேர் ரூசோ கூட சேர்ந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து மக்கள் எழுச்சி உருவாக்கிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களையெல்லாம் அடக்குமுறையில் அவங்கள அழிச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஒன் ஃபைன் மார்னிங் 14th Louis கைது செய்யப்பட்டார், மேரி அந்துவான் கைது செய்யப்பட்டார், கில்லட்டினில் தலையை வெட்டி கூடையில் எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. மோடி பிரான்ஸுக்கு போன போது சம்மந்தம் இருந்ததோ இல்லையோ, அந்த 14th லூயினுடைய கல்லறையை திறந்து அவர் உடல் எப்படி இருக்குதுங்கிறத மோடி வந்து பிரான்ஸில் இருக்கும்போது அந்த தலையை எடுத்து பார்க்குறாங்க எப்படி இருந்ததுன்னு. எதுக்காகன்னா உன் கதி இதுதான்றதை சிம்பாலிக்காக காட்டியிருப்பாங்கன்னு எனக்கு படுது. ஏன்னா மோடி அங்கே வந்த நேரத்தில் அதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? மோடி அங்கே இருக்கும்போது இந்த செய்தி பெருசாக வருது. 14ஆம் லூயினுடைய கல்லறை திறக்கப்பட்டு அவருடைய உடல் பார்க்கப்பட்டது அப்படிங்கிற செய்தி பெருசாக வருது. என்ன அர்த்தம்? உன் கதி அதுதான் அர்த்தம். பார்ப்போம், பார்க்கலாம். நாங்கள் ஒரு நம்பிக்கை எங்களுக்கு எப்போ இருந்ததுன்னா, நாங்கள் வந்து இந்திய எதிர்த்து பயங்கரமாக போராடி ஒரு நிறுத்தணும். அதுக்கு பிறகு ஜல்லிக்கட்டு போராட்டம் மிக பிரமாதம் நடந்து இந்த மோடியை பணியை வச்சாங்க. அது மாதிரி ஒரு போராட்டம் வரணும்.
மக்களோட புரட்சிக்கு ஒரு காரணமா இப்ப மோடி இருக்க.
இதெல்லாம் தான் புரட்சிக்கு காரணமாக இருக்கும். இதெல்லாம் தான் புரட்சிக்கு காரணமாக இருக்கும். ராகுல் காந்தி இன்னும் கொஞ்சம் சரியாக செயல்படணும். இவ்வளவு தூரத்துக்கு உனக்கு மக்கள் ஆதரவு உனக்கு இருந்து அதை உன்னால் கேஷ் இன் பண்ண முடியலன்னா, இவ்வளோ மெத்தனமாக நீ இருந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்ல முடியும்? டெக்னாலஜியை சேர்ந்தவங்கிற முறையில் அஞ்சு என்னுடைய மாணவர்களை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க, நான் கோர்ட்டில் நிரூபிச்சிட்ருப்பேன். இவிஎம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது காட்டியிருப்பேன்.
இப்போ இந்த நிலையில இனி இந்த தேர்தல் இனிமே இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகளிலும் நடந்து
தேவையே இல்லை, இனிமேல் தேர்தல் பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. முடிஞ்சு போச்சு, தேர்தல் ஓவர். நீங்கள் நல்லா சொல்கிறாங்களே, பெரியன்ற ஒரு விமர்சகர் தான் சொன்னார், தமிழ்நாட்டில் 39 தொகுதி ஒரே நாளில் தேர்தல், கர்நாடகாவில் 24 தொகுதி 2 கட்டமாக தேர்தல். ஏன்னா மோடி வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கு வசதியாக தெளிவாக சொல்கிறார். அவங்க திட்டமில்லாமல் அப்படி தான் போட்டிருக்காங்க.
இது தொடர்ந்து அமித்ஷா இருக்கார் இல்லைங்க சார், அவர் ஆல்ரெடி இப்போதான் மோடி அவ்வளோ இஸ்லாமியர்களை தாக்கி பேசிட்டு இருந்தாரு. இப்போ அவரை தொடர்ந்து தற்போது அமித்ஷா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையா இருக்கட்டும், காங்கிரஸோட நடவடிக்கையா இருக்கட்டும், இஸ்லாமியர்களோட சட்டத்தை வந்துட்டு இங்க செயல்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. இப்பேற்பட்ட கொடூர ஆட்சிக்கா நீங்க வந்துட்டு ஓட்டு கொடுக்க போறீங்க அப்படிங்கிற வகையில ரொம்ப பரபரப்பா பிரச்சாரத்தை ஏற்படுத்திட்டு இருக்காரு சார் அமித்ஷா.
இவர் இருக்கிறதே எங்கே இருக்கிறாரு? டெல்லியில் தானே இருக்கார். டெல்லியை உருவாக்கினது வந்து முகலாயர்கள் தானே உருவாக்குனாங்க. அங்கே உட்காந்துட்டு இதெல்லாம் பேசுறதுல அர்த்தம் என்ன இருக்குது? உனக்குன்னு ஏது வரலாறு? அவன் கொடுத்தது தானே, அவன் உருவாக்குனது தானே இந்த நாடே. 700 வருஷம் அவன் கீழே வாயை மூடிக்கிட்டு அவன் இதெல்லாம் வேட்டி சட்டையெல்லாம் துவைச்சி போட்டுக்கிட்டு தானே உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வெள்ளைக்காரன் வந்து அவனுக்கு ஊற்றி ஊற்றி கொடுத்துட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தேன். நீ என்னத்தை பேசுகிற? உனக்குன்னு சுயமாக என்ன இருக்குது? உனக்கு உன்னுடைய நாகரிகம் ஏதாவது இருக்குதா? வெள்ளைக்காரன் கொடுத்த சட்டம், முகலாயர்கள் கொடுத்த சட்டம், அதை வச்சு தான் நீ ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கிற. என்னமோ நீயா வந்து கிழிச்ச மாதிரி இருக்குது. உன்னுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன சொல்லு பார்க்கலாம். இந்துக்களுடைய கான்ட்ரிபியூஷன் இந்த நாட்டில் என்ன இருக்குது?
என்ன இருக்குது சொல்லுங்க? அசோகனுடைய இது வந்து அசோக ஸ்தூபி இருக்குது, சாஞ்சி ஸ்தூபி இருக்குது, பௌத்த மத சின்னங்கள் அப்படியே இருக்குது. உன்னுடைய சின்னம் என்ன இருக்குது?
ஆனாலும் எங்களுக்கு இந்துத்துவ ஆட்சி தான் வேணுங்கிற லெவல்ல.
இந்துத்துவாவில் என்ன இருக்குது? இந்த குதுப்மினார் இருக்குது இன்றைக்கும். அதான் தானே நீ இந்தியான்னு காட்டிக்கிட்டு இருக்கிற, தாஜ்மஹாலை தானே காட்டிக்கிட்டு இருக்கிற, சாஞ்சி ஸ்தூபியை தானே காட்டிக்கிட்டு இருக்கிற. உனக்குன்னு என்ன யோகியதை இருக்குது? என்ன காட்டு, ராமர் கோயிலை காட்டு.
இப்போ நாங்கள் ராமர் கோவிலை காட்டுவோம்.
முடிஞ்சு போச்சு. அதாவது நாங்கள் போராடி பார்த்துட்டோம், நாங்கள் தோற்று போட்டோம், மக்கள் தோற்று விட்டார்.
தொடர்ந்து இதே மாதிரி காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில இல்லாத விஷயத்துல இருக்கு இருக்குன்னு சொல்லி தான் இப்போ மோடியோட பிரச்சார களமே அமைஞ்சிருக்குங்க சார். இஸ்லாமியர்களை வந்துட்டு ஊடுருவற்காரர்கள்னு சொல்லி அவங்கள வந்துட்டு நாட்டை விட்டு வெளியில போக வைக்கணும், இது இந்துக்கள் ஆளக்கூடிய தேசங்கிற அளவுல ரொம்ப மதவெறி கலவரத்தை தூண்டுற அளவா பண்ணிட்டு இருக்காங்க சார்.
அவர் எதிர்பார்த்தது புல்வாமா மாதிரி ஒரு மத கலவரத்தை எதிர்பார்த்தார், அது நடக்கலை. அதுக்கு அவர் வந்து அப்புறம் ராமர் கோயிலை கட்ட பார்த்தார். காட்டி காட்டி அந்த பாபரி மஸ்ஜித் மேலே கட்டினாங்க, அதில் ஒரு மத கலவரத்தை வரும்னு பார்த்தாரு, அதுக்கும் வரல. மணிப்பூரில் போய் பண்ணார், மணிப்பூரில் இவருக்கு பேக் ஃபயர் ஆகிடுச்சு. வேறு வழி இல்லை. இந்த மாதிரி ஒரு எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு கலவரத்தை அவர் எதிர்பார்க்குறாரு, அதை நடத்தி தீரணும், அதை வச்சு தான் ஓட்டு வாங்கணும்னு அவர் நினைக்கிறாரு. கண்டிப்பாக ஒன்று வரும், கண்டிப்பாக ஒன்று வரும்.
வெறுக்கத்தக்க வகையில மோடி இப்படி மோடியோட நிர்வாகிகள்லாம் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க சார். ராஜஸ்தான்ல அவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஒரு உணர்ச்சிகரமான அந்த உரைக்கு பின்னாடி ராஜஸ்தான்ல அவங்க அதிகப்படியா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்காங்க சார்.
தெரியல அவர் என்ன ராஜஸ்தான் ஏற்கனவே அவருடைய ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே ஸ்லெண்டராக தான் தப்பிச்சார். வசந்தராஜ சிந்தியா, மாதவராஜ சிந்தியா வச்சுக்கிட்டு தான் அங்கே நடக்கிறார். அங்கே நடக்கிறது காங்கிரஸ் ஆட்சி தான், பேர் தான் பாஜக ஆட்சியோடைய. வெற்றி பெற்றவர்களாக காங்கிரஸ்காரர்கள் தானே, காங்கிரஸ்லேருந்து போனவங்க தான். ஆனால் அங்கே அவங்க வெற்றி அடைவாங்க. வெற்றி அடைஞ்சாலும் அதை நம்ம திருப்பி கொண்டு வந்துக்கலாம்.
இந்த நேர்காணலோட ஒரு இறுதி கேள்வியா ஒரே ஒரு கேள்விங்க சார். ஒருவேளை மோடி ஆட்சி மூன்றாவது முறை மறுபடியும் இந்தியாவுக்கு வந்தா என்ன ஆகும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க.
தலை எழுத்துன்னு ஒன்று இருக்குது. மக்கள் எங்கே இருந்தால் அது வருவாங்கம்மா. நெப்போலியன் சொன்னது தான், ஏபிள் வாசை ஏர் ரைசா எல்பா. எல்பா தீவில் இருக்கும் சிறையை பார்க்கிற வரையில் என்னை வெல்வதற்கு ஒருவருமே இல்லை என்று நினைத்தேன். வரலாம். ஜல்லிக்கட்டுக்கு தீர்ப்பு நடக்காதுன்னாங்க. யார் ஆரம்பிச்சான்னு தெரியாது, பீச்சு ரொம்ப வளைஞ்சிருச்சு. யார் ஆரம்பிச்சா எவன் தலைமை ஒன்றும் தெரியாது. எப்படி யார் அப்போ சாரி சாரியாக வந்து அப்படியே லட்சக்கணக்கில் கூட்டிட்டாங்க.
எல்லா மாவட்டங்களிலுமே.
அன்னைக்கு இல்லாத அதிகாரமா
ஆனா தமிழ்நாடு மக்கள் ரொம்ப எதிர்த்திருக்கோம். என்ன நம்மளோட நிலைமை என்ன இருக்க போகுது?
இந்த விஷயம். அதனால் எங்கேருந்தோ ஒருத்தர் ஒருவர் காங்கிரஸை அசைக்க முடியாதுன்னாங்க. 57ல் அவங்க வெற்றி அடைஞ்ச உடனே 57 வருஷத்தில் அவங்க வெற்றி அடைஞ்ச போது காங்கிரஸை அசைக்கிறதுக்கு வழியே கிடையாது. நாங்கள் 62 தேர்தலில் டிடி கிருஷ்ணமாச்சாரி காங்கிரஸ் வேட்பாளர், தென்சென்னை தொகுதியில் நாடாளுமன்றத்துக்கு நிற்கிறார். போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண உடனே போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படுகிறார். காங்கிரஸினுடைய அபரிமிதமான வெற்றிக்கு இதை விட என்ன அடையாளம் வேணும்னு அன்னைக்கு எல்லாரும் பேசினாங்க. திமுகலாம் ஒன்று ஒன்று சும்மா இருந்தாங்க 15 பேர் அவ்வளோதான் காலினாங்க. எலெக்ஷன் முடியுது, 15,000 இருந்த திமுக 52ஆ மாறிச்சு. ஆடி போயிட்டாங்க, காங்கிரஸ் ஆடி போச்சு. அதுக்கப்புறம் தான் திமுக ஒழிக்கிறதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. பிரிவினை கேட்டால் தேர்தலில் போட்டியிட முடியாது, கட்சி தடை செய்யப்படும் அப்படின்னாங்க. ஆனால் ரொம்ப 5 நிமிஷம்தான் திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டு விட்டேன், தள்ளி வைத்து விட்டேன். சீன ஆக்கிரமிப்பு நடக்குது, இந்த நேரத்தில் நாட்டு பிரிவினைங்கிற சில சரியாக வராது, இந்த கோரிக்கையை தள்ளி வைக்கிறேன்ட்டார். ஒன்றும் பண்ண முடியல. இவ்வளவெல்லாம் பிளான் பண்ணி கொண்டு வந்து 67 போன காங்கிரஸும் போனது தான் 50 வருஷமாக போயிட்டுருக்கு. இதெல்லாம் நம்பிக்கைக்கு உரிய விஷயமா உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்களாம் போராடணும், இந்த போராட்டத்துக்கு நாங்கள்லாம் காரணமாக இருக்கோம்.
ஓகே சார், இன்னைக்கு Tamil Kural நேயர்களுக்காக உங்களுடைய நேரத்தையும் உங்களோட கருத்தையும் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க சார்.